ஆண்டவர்கிட்ட கொண்டு வர்றான். அவனுடைய பிரச்சனையை ஆண்டவர்கிட்ட கொண்டாந்து அதை சொல்கிறான். நிறைய நேரத்தில் பாருங்கள், நமக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை விரோதிகள் மூலமாக, இந்த உலகம் பாருங்கள் விரோதிகள் நிறைஞ்ச உலகமாக இருக்குது. இதை இந்த சங்கீதத்தில் நிறைய இந்த விரோதிகள்னால் எப்படி, அவங்க எப்படி வேலை செய்கிறாங்க, என்ன ஆயுதங்களை பயன்படுத்துகிறாங்க, என்ன விதமான பொல்லாத இருதயம் உள்ளவர்களாக இருக்கிறாங்க, என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்லாம் நல்லா படிக்கலாம். இங்கே நம்ம எப்படி அதை ரெஸ்பாண்ட் பண்ணணும், நம்ம எப்படி அதை சமாளிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல சங்கீதம் அது பாருங்கள். இதில் என்னென்னா, இந்த பிரச்சனையை ஆண்டவர்கிட்ட கொண்டு வர்றோம். அவன் நிறைய பேர் ஆண்டவர்கிட்ட கொண்டு வர்றதில்லை பாருங்கள். நம்ம ரிட்டாலியேட் பண்ணிடுறோம். நம்ம என்ன பண்ணிடுறோம்? ரிட்டாலியேட்னா நம்ம வந்து அதுக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சிடுறோம். யாரோ ஒருத்தன் நம்மளை பற்றி ஏதாவது சொன்னோன்னா நம்ம உடனே அதுக்கு பதில், இல்லைங்க அது இப்படி இல்லையாக்கும் நான் சொல்கிறேனாக்கும். எதுக்கு இது? நான் என் அனுபவத்திலே பார்த்துட்டேன். நான் எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் வாலிபனாக இருந்தப்போ ஒருத்தன் என்னமோ சொல்லிட்டான்னு சொல்லிட்டு நேராக வேன் எடுத்துகிட்டு நேராக அவன் வீட்டுக்கு போயிட்டேன். 11 மணிக்கு நைட்டு நேராக வீட்டுக்கு போய் எல்லாம் தெருவே தூங்கிட்டு இருக்கு. போய் நிறுத்தி இறங்கி வெளியே வான்னு சொல்லி கூப்பிட்டு, எப்படி இப்படி பேசுவே நீ அப்படின்னு கேட்க, அவங்க வீட்டில் இருக்கவங்கெல்லாம் எந்திரிச்சிட்டாங்க. அவங்க இப்போ வீட்டாரெல்லாம் எந்திரிச்சிட்டாங்க. பக்கத்து வீடு பக்கத்து வீடு ஒரு 50-60 பேர் கூட்டிட்டாங்க. எல்லோரும் நியாயத்தை கேட்குறாங்க. என் பக்கம் தான் நியாயம் இருக்குது. சொன்னது பெரிய தப்புமே. சொன்னதன் மூலமாக வாழ்க்கையை அழிக்கிற மாதிரி ஒரு பொய்யை பேசுகிறான். அப்படிப்பட்ட பொய்யை பேசுகிறான். விடுறது இல்லைன்ட்டு தனியாக ஆளாக போனேன் பாருங்க. அங்கே போய் எழுந்து வா இங்கே வா வெளியே வான்னு சொல்லி கூப்பிட்டு பிடிச்சி கேட்டால் அவ்வளோ பேரும் என்ன ஒரு மாதிரி பார்க்குறாங்க. என்ன உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்குது, இவன் வந்து கேட்டுருக்கிற, என்ன நம்ம பெருசாக பேசிட்டான்ற, போயேன் பெருசாக பேசினா என்ன இப்போ அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. சொல்லலை யாரும். சரிதாங்க அவன் சொன்னான், அதுக்கு என்ன பண்ணுவீங்க போங்க அப்படின்றான். அப்போ தான் நான் சொன்னேன், இந்த முட்டாள்கள்கிட்ட பேசி பிரயோஜனமே கிடையாது. நம்ம பேசி அவங்க திருந்த போகிறதே கிடையாது. அவன் ஒரு சாரி கூட கொடுக்கல, சொல்லலை, ஒரு சாரி கூட சொல்லலை. அவங்க பெற்றோரோ அவங்களை சார்ந்தவங்களோ ஒருத்தர் கூட சாரிங்க இந்த மாதிரி அவன் பேசிட்டான் அப்படின்னு ஒருத்தர் கூட சொல்லலை. கூட இருக்கவங்க சமுதாயத்தில் இருக்கிறவங்க யாரும் அவ்வளோ பேர் நிற்கிறாங்க, ஒருத்தரும் சொல்லலை. எல்லாரும் கேட்டு, சரி எதுக்கு பாப்பா வந்து தூக்கத்தில் எங்களெல்லாம் எழுப்புன, நீ வந்து உனக்கு வேறு வேலை இல்லையா, இது என்ன பெரியவன் சொல்லிட்டான்னு நீ வந்து எழுப்புற. எனக்கு அது பெரிய காரியமாக இருக்குது, என் வாழ்க்கை சம்மந்தப்பட்ட காரியம். அவனை விடக்கூடாதுன்னு போனேன். அன்றைக்கி ஒரு பெரிய பாடம் கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி பயல்கள்கிட்ட போய் பிரயோஜனமே கிடையாது. காது இல்லாதவன் கண் இல்லாதவன் மாதிரி அவன் இருதயம் இல்லாதவன். அவன்கிட்ட போய் பேசி என்ன பிரயோஜனம்? அவன் ஒரு நாளும் அதை பற்றி ரிக்ரெட் பண்ண போகிறதில்ல, அதை ஒரு நாள் வருந்த போகிறதில்ல. வருந்தக்கூடிய அந்த குணமும் கிடையாது, அந்த புத்தியும் கிடையாது. அவன்கிட்ட நம்ம சொல்லி என்ன பிரயோஜனம்? திருந்தவே போகிறதில்ல. அப்போ எப்படி என்னை பற்றி அவ்வளோ பேசுனான்னு என்ன பண்ணுறது? நான் கடவுள்கிட்ட போகணும்.
சரி, அதுதான் எனக்கு அன்னைக்கு தெரியல பாருங்க. அப்போ I was too young. கடவுள்கிட்ட போகணும், கடவுள்கிட்ட போய் கடவுள்கிட்ட தான் சொல்லணும். கடவுள் ஒருத்தர் தான் அவனை மாற்ற முடியும். நான் கடவுள்கிட்ட போய் என்னுடைய பாரத்தை எல்லாம் கடவுள் மேலே இறக்கி வைக்க, அதான் பேதுரு சொல்கிறார் இல்லையா, 1 பேதுரு 5 பாரத்தை எல்லாம் எங்கே இறக்கி வைங்க? கர்த்தர் இடத்துல. எனக்கு அப்போ தெரியல. அது பாரத்தை கொண்டு போய் யார் மேலேயாவது கொட்டுவோன்னு தான். நமக்கு ஒரு பாரம் ஆயிடுச்சுன்னா எவன் மேலே கொண்டு போய் இதை கொட்டு, இந்தா புடி நீ புடி அப்படின்னு அவன் மேலே போய் கொட்டுறது, அங்கே போய் சொல்கிறது, இவன்கிட்ட போய் சொல்கிறது, அங்கே போய் முறையிடுறது, இங்கே போய் முறையிடுறது. நான் சொல்கிறேன், பெரிய பாடம் கற்றுக்கிட்டேன் நான். அதுலேருந்து பண்ணுறதே இல்லை. அது என்ன வேணால் பேசியிருப்போம், பிரச்சனை இல்லை. நான் வந்து கத்தர்கிட்ட போகிறேன், கத்தர் பார்த்து கொள்வார். எத்தனை பேர் நம்புறீங்க கத்தர் பார்த்து கொள்வார்னு? கத்தர் பார்த்துக்கிறதுல பெரிய ஆள் அவர். அவர் எப்படி ரிப்ளை பண்ணுமோ அப்படி பண்ணுவார். இதுக்கு அவர் எப்படி அதை டீல் பண்ணுமோ அப்படி பண்ணுவார். நம்மளுக்கும் ரிலீஃப் கிடைக்குது, பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி ஆயிடுது. அவர்கிட்ட போய் ஜெபத்தில் அவர்கிட்ட அதை சொல்லும்போது நமக்கும் பெரிய ரிலீஃப் கிடைக்குது. எந்த மனுஷனும் நம்மளை ஒன்றும் அழிச்சிட முடியாது. இதெல்லாம் தாண்டி தான் பாருங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறேன் நான். அதுக்கு யாரும் அழிக்க முடியாது, அவ்வளோ சீக்கிரமாக ஒன்றும் பண்ணிட முடியாது, அதெல்லாம் பண்ண முடியாது. கடவுளால் நம்ம அழைக்கப்பட்டோம்னா மனுஷன் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? மனுஷன் ஒன்றும் பண்ண முடியாது. ஊன் பெரிய சலசலப்பை ஏற்படுத்துவாங்க, ஒன்றும் நடக்காது. சலசலப்பெல்லாம் ஓஞ்சிரும், நம்ம பாட்டுக்கு மேலே போயிட்டே இருப்போம். அப்படி தான் நடக்கும். அது அந்த ஒரு நம்பிக்கை வேணும். கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள், அவர் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறபடினால். எத்தனை பேர் நம்புறீங்க கர்த்தர் உங்களை விசாரிக்கிறவர்னு? எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். உங்களுக்கு அப்படிப்பட்ட பாரங்கள் இருந்தால், சுமைகளை சுமத்துக்கிட்டு இருப்பீங்கன்னா, அவங்க எப்படி சொல்லிட்டாங்க, இவங்க அப்படி சொல்லிட்டாங்க, அவனை என்ன பண்ணுறது, இவனை என்ன, விடுங்க. கர்த்தர்கிட்ட போங்க. கர்த்தர்கிட்ட போய் ஒரு தடவை ஜெபம் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த சப்ஜெக்டே எடுக்காதீங்க, விட்டுருங்க. கர்த்தர் பார்த்து கொள்வார்னு நம்புங்க. கர்த்தர்கிட்ட ஒப்படைங்க, கர்த்தர் அதை செய்வார். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் தேவனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் பாரத்தை எல்லாம் சுமக்கிறவர் நீர். எங்கள் பாரத்தை எல்லாம் உம் மீது இறக்கி வைக்கிறோம் கர்த்தாவே. இன்றைக்கு மக்களுக்காக ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்ட பாரங்களை சுமந்து கொண்டிருக்கிறவர்கள், சுமந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவர்கள், வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறவர்கள், நிம்மதி இல்லாமல் இருக்கிறவர்கள், கண்ணீரில் இருக்கிறவர்கள், கர்த்தாவே, ஒரே வாழ்க்கையே இதன் மூலமாக அப்படியே பிரச்சனையாகி ஒரு வாழ்க்கையை வாழ முடியாத நிலையில்.